வணக்கம் நண்பர்களே. பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு வகுப்புகள் நவம்பர் 23இல் தொடக்கம். ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த பிஇ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. சென்னை பொறியியல் கல்லூரியில் சேர்ந்துள்ள மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டு வகுப்புகள் நவம்பர் 23ஆம் தேதி தொடங்கும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் 461 பொறியியல் கல்லூரிகளில் அண்ணா பல்கலைக்கழகத்தோட இணைந்துள்ள பொறியியல் கல்லூரிகள் 461. இளநிலை படிப்புகளுக்கு யூஜி கிளாஸ் 1,63,153 இடங்கள் உள்ளன. Very important. இதற்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வு கடந்த அக்டோபர் 1 முதல் 27ஆம் தேதி வரை நடைபெற்றது. அதில் 71,195 இடங்கள் நிரம்பின. 91,959 இடங்கள் காலியாக உள்ளன. இந்நிலையில் அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு, பொறியியல் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மாணவர்களுக்கு முதலாம் ஆண்டுக்கான முன்பயிற்சி வகுப்புகள் பிரிட்ஜ் கோர்ஸ் நவம்பர் 9ஆம் தேதி முதல் நடத்தப்படும். நடப்பு பருவத்துக்கான வழக்கமான வகுப்புகள் நவம்பர் 23ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி வரை நடைபெறும். அதைத் தொடர்ந்து செய்முறை தேர்வு பிப்ரவரி 26ஆம் தேதியும் பருவத் தேர்வுகள் மார்ச் 8ஆம் தேதியும் தொடங்கும். வகுப்புகள் தொடங்கியதும் விரிவான தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.